தமிழகத்திற்கு தரவேண்டிய கல்வி நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வலியுறுத்தி திருவாரூர் ரயில் நிலையம் முன்பு அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் ரயில் நிலையம் முன்பு அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் மாவட்ட தலைவர் பாரதி செல்வன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்திற்கு தரவேண்டிய கல்வி நிதியை உடனடியாக ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு வழங்கும் 25% இடஒதுக்கீட்டை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் வீரபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஏழை எளிய மாணவர்களை, ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்காதே தமிழக அரசு, தமிழக அரசு. தனியார் பள்ளிகளில் RTE சட்டத்தின் கீழ் RTA சிதைக்காதே, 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 சிதைக்காதே. ஏழை எளிய மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் எதிர்காலத்தை சிதைக்காதே, எதிர்காலத்தை சிதைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு. தனியார் பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் கட்டண கொள்ளையை தடுத்து நிறுத்து, தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஏழை எளிய மாணவர்களை, ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். மாணவருக்கான
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஒன்றிய அரசு, மாநில அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு. வழங்கிடு.